ஏதோ நடக்குது. சரி, உடைப்பாராஞ்சி பார்ப்போம்.
அது மறுபடியும் அப்படியே கட் பண்ணிருக்கலாம்.
அருமையாக சைக்கிள் கொண்டு ஓட்டிக் கொண்டிருக்கிறார். இவர் ரேடம் ஃப்ரெண்ட்ஸில் ஒரு உறுப்பினர் என்று உங்கள் முன்னால் தெரிவித்துக் கொள்கின்றோம்.
வண்டியில
சைக்கிளில் வீலிங் அடித்துக் கொண்டிருக்கிற அண்ணா
உடைப்பார்.
சரி இல்லை ஏய், பானை எடுத்ததுக்கு ஒரு ந- ஒரு பேன்ல ரெடி பண்ண சொல்லு, மைக்ல அலௌன்ஸ் பண்ணு.
சதீஷ் வெளியே போக கூடாது அண்ணா. புல்லட்ட
இப்போது சுபின் அவர்கள் சைக்கிளை கொண்டு ஓட்டிக் கொண்டிருக்கிறார். முக்கியமான கண்டிஷன், இதில் சைக்கிளில் இரண்டு பிரேக்குகளும் கிடையாது. அவர்கள் கை கால் பவரால் மட்டுமே முட்டையை உடைக்க முடியும். அண்ணா காலம் ஓடிட்டார்.
அவன் காலதான் ஊனியா அதுக்கு
கால் களத்தில் இறங்கியுள்ளார்.
முட்டையை உடைப்பாரா உடைக்க மாட்டாரா?
கொஞ்சம் தள்ளி நில்லுங்க.
காத்து பாதி காத்து வெளியே போயிட்டு
பெண்களுக்கான பானை உடைத்தல் போட்டியானது அடுத்ததாக நடைபெற இருப்பதால் ஆங்காங்கே இருக்கும் பெண்கள் அனைவரும் உடனடியாக வந்து இந்த பானை உடைத்தல் போட்டியிலே கலந்து கொள்ள உங்களை அன்புடன் அழைக்கிறோம்.
ஓட ஓட ஓட.
இது உங்களுக்கு முன்னால்.
அவன் ஃப்ரெண்டு தான் தூக்குவான்.
தம்பி சீட்டு தெரியல.
ஏன் முட்டை வச்சானே
அண்ணா கப்பல் கவுந்துட்டு ஐயே.
ரேடான் ஃப்ரெண்ட்ஸ் அணியின் சுதீஷ் முக்கியமான ஆட்டக்காரர்.
நவீன் போகல நவீனு. யாரு எனக்கு வண்டி விட தெரியாது.
சுதீன் சுதீன்
அருமையாக வந்துள்ளார் அண்ணா. லைட்டா கிராஸ் ஆயிட்டு களத்தில் இறங்கியுள்ளார். ஆட்டோ மாதவன். இவர் ஆட்டோ மட்டுமில்லை, சைக்கிளும் அழகாக ஓட்டுவேன் என்று கூறியுள்ளார்.
மாதவன் மாதவன் அவர்கள் முட்டையை உடைப்பாரா?
இல்லை, முட்டை போடுவார் என்று சற்று பொறுத்திருந்து பார்ப்போம். அண்ணா வந்து
அதற்காக உங்களுக்கு பரிசு கொடுக்கப்படும்.
உங்கள் முன்னார் காதல் மன்னன், காதல் மன்னன். இவர் பள்ளி பருவத்தில்
பல்வேறு கலைகளிலே சிறந்தார்.
சிறந்த ஆட்ட நாயகன், இன்ஸ்டா நாயகன். இந்த உங்களுக்காக இன்ஸ்டா நாயகன். இவர் நிறைய பேக்கேடிலாம் யூஸ் பண்ணுவார் என்று கேள்விப்பட்டோம்.
முடியலையே தம்பியால.
ஆத்து ஆத்து விட்டு சொல்லி ஊரே ஏமாத்தினாரு. பைக்ல ஆத்துல ஓரத்தனியில போச்சு நேரம் ஊரே ஏமாத்திருக்கல. புனி அடுத்த நாள் வந்து வீட்டுல வந்து கேட்காண்டது. இல்ல நவீன் வண்டி கிடையாது காண்டது.
தம்பி ரவுண்டு வெளியே போகக்கூடாது.
ஏய்
பிரபு
சரி சுஜித் பெல்ட் வேணுமா? சுஜித் ஏ சுஜித்
தம்பி உழைப்பார் என்று பார்ப்போம்.
தம்பி சைக்கிளில் மின்னல் வேகத்தில் போய் கொண்டிருக்கிறார்.
பெல்ட் வேணுமா?
நான் இல்லப்பா.
இதில் ஒரு கண்டிஷன், சைக்கிள் பிரேக் இல்லை. அண்ணா காலம் தள்ளாதுங்கப்பா. அண்ணா ஓட்டர் அழகான ஆட்டநாயகன், இவன் ஒரு ஆட்டநாயகன். ஐயா என்ன ரஞ்சித்தே சீட்டு துள்ளுதோ கீழே மேலே போகுது.
இல்ல சூம் பண்ண இல்ல
ரஞ்சித் ரஞ்சித் உங்களுக்கு ஐயோ.
இல்ல முட்டை வச்சா
சைக்கிளில் இரண்டு பிரேக்குகளும் கிடையாது. மாணவர்கள் தான் திறமையால் மட்டுமே உடைக்க முடியும். அண்ணா காலம் ஓடிட்டான். சிறப்பு பரிசு என்ன பிரைஸ்?
சிறப்பு பரிசு ஐம்பது ஐம்பது ரூபாய்.
ஐயா இவ்வளவு தானோ? முட்டையே நூறு ரூபா, இங்க ஐம்பது ரூபா கொடுத்தா யாருப்பா வாங்க? கடைசி ரவுண்டு.
செங்கல்.
இது லெஃப்ட் சைடு. தம்பி ரவுண்ட் சுத்தாங்க, ஒரு ரவுண்ட் சுத்திட்டாங்க.
இவர் இவர் உடைப்பாரா இல்லை?
ஏய் கோழி
பெயரினை சுரேஷிடம் கொடுத்தோம். செங்கல் உடைத்தல் போட்டி, செங்கல் பிடித்தல் போட்டி.
எங்க போகுது சைக்கிள்? எங்க போகுது?
பிரேமானந்து. ஏய்
பிரேமானந்தா பரமானந்த் வீரனங்க.
பரமா. ஏய் சம்டி. ஏய்
இவர் பல கெட்டா ரேட்லாம் வச்சிருக்காரு. ரூம் ஏத்தினால அண்ணன் சதீஷ் எல்லாரும் கால் பண்ணி கூடுவாங்க.
உண்டு
சைக்கிளை ஓட்டி வர்றானே, முட்டையை தான் உடைப்பானா இல்ல முட்டை போடுவானா?
ஏய்
இன்னும் கொஞ்சமே காத்திருந்து பாப்போமே பாப்போமே.
ஏ வரடா. ஏய்
இதோ இதோ
ஆண்களுக்கு கிடையாதோ?
செங்கல் பிடிச்சிட்டே இருக்கணும்.
வேணுமா?
சுரேஷ் தான் கொடுத்துருக்க அந்த பேரை.
எப்படி உடைக்க?
அவங்க உடைக்கலாம். ஆனா ஒரு ரவுண்டு சுத்தி வந்துதான் இது பண்ணணும்.
ஏய் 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 ஏய்
இதோ உங்களுக்காக முத்துகிருஷ்ணன் மெக்கானிக்.
பல பிரேக்குகளை கலத்தி விட்டாளு.
உங்களுக்காக சுதி
சுதீர் அவர்கள் மிகவும் சிறப்பாக விளையாண்டு கொண்டிருக்கிறார்.
அவனை சிரிக்கொண்டு. ஏய்
முட்டையை உடைப்பாரா உடைக்க மாட்டாரா?
சொல்ற உடனே
ஏய் தள்ளி வா.
கோட்டுக்கு வெளியே, கோட்டுக்கு வெளியே நின்னுங்க.
ஏய் சுண்டியா தள்ளி வா.
நீயும் தள்ளி வா. ஏய் சின்ராஜ்
ஏய் பிரேமானந்த் தள்ளி வா. தள்ளி போமா. அங்க அங்க.
சின்ன
ஏய் பிங்காடி
சோறு இங்க இருந்து போகும்போதுலயே பொடிச்சிட விடாதோ.
நீ இப்படி சொல்லிட்டு எங்க அப்பா வர விடான்னு இருக்கு.
அப்படி உடைக்கூடாது, ஒரு சுத்தி சுத்திட்டு தான் உடைக்கணும்.
ஏய்
நூத்தி பத்து கிலோ வெயிட்டு தூக்குற சுதனுக்கு இந்த முட்டையை உடைக்கிறது பெரிய விஷயம் இல்ல.
ராம்
இது ஆக்ஷன் மேடம்.
கியா ஹுவா? ஏய் தூக்காத.
பிரபு
ஏய் எந்திரிச்சா. ஏய் சீட்ல உட்காரணும்.
ஏன் தூக்கவே இல்லை சுதர்சன், தூக்கி தூக்கவே இல்லை.
நீ நீ வச்சிருக்கோ. பிரேக்கே இல்ல எங்க தூக்க.
விவேகானந்தா கல்லூரியின் முட்டை உங்களுக்காக
ஐம்பது கிலோமீட்டர் ஸ்பீட்ல உள்ள வட்டத்துக்குள்ள போயிட்டு இருக்காப்ல.
மெதுவாக ஓடினால் நல்லா இருக்கும். சைக்கிளிங் சென்ட்ரல்.
ஏழு.
ஒரு காதல் மன்னன்
ஏ தாமஸ் மகன் கா கா.
மிகவும் அருமையாக முட்டையை உடைக்க போய்கொண்டிருக்கிறார்.
அது விடா விடா விட்டுச்சா.
முட்டையை உடைப்பாரா
அடாதா விடாதா விடாதா.
இல்ல இது காதலை உடைப்பாரா?
ஒரு ஆளுக்கு ஒரு கல்லு தான்.
வேற ஏதோ முட்டையை வச்சாதான் உடைப்பீங்களா?
ஏ பிரேமாடம்.
நாட்டு கோழி முட்டையை வச்சா உடைப்பீங்களா?
ஆ ஓட சும்மா சரிச்சாது ஓட.
ஆ இருபது பேரும் வாங்க, பேர் கொடுத்தவங்க இருபது பேரும் வாங்க. கையில தான் வச்சிருக்கணும், கல்லை வந்து மாத்தக்கூடாது.
யூடியூப்ல வரும் இப்போ. யூடியூப் யூடியூப்
செங்கல் ஆனா இருக்கு, இருக்கிறத எடுத்து கொடுங்க.
Balan Balan Balan
வாராள்கள் வாங்க, இங்க வாங்க, இந்த பக்கம் வாங்க, இந்த பக்கம் வந்து நில்லுங்க. இப்படி மேக்க பார்த்து நில்லுங்க. கையெல்லாம் மடக்கப்படாது, கையை மடக்கப்படாது, கை ஸ்ட்ரைட்டா தான் இருக்கணும். இப்படி
காரியமாகும்.
ஏ துபாய் வாழ் சூரராஜ் மகன் ஹரிகரன்.
நமது ஊரில் இவ்வளவு பெண்களுக்கு தைரியம் உண்டா என்று சொல்லி இன்றைக்கு தான் நாங்கள் பார்க்கிறோம். அனிதா, பவித்ரா, சரண்யா, சுகந்தி, ரேகா, சத்திபலம், முத்துக்கணி, ஜோதி, சுபிதா, மும்சா, ஆனந்தி, வனஜா, அன்சி, அம்சா,
இவர் பேரு பேப்பர்லயே இல்ல, சும்மா ஓட்டியா. கூலி கூலி கணேச மோகன்.
ஒன்னே நிறைய இடத்த எடுத்திருக்கேன்.
ஜெனிபர், ரஞ்சனி, பெபினா, திருமணி, அபிஷா, நவீனா நண்பர்கள் மிகவும் சிறப்பாக விளையாட்டு போட்டியை நடத்தி கொண்டிருக்கிறார்கள்.
ஏய் என்ன ஒருக்கு அதமே போல. அடுத்த ரெண்டு பாத்து. என்ன அவன் அங்கிருந்து ஸ்டார்ட் பண்ணியா? அங்கே ஸ்டார்ட் பண்ணியா?
ஆங்காங்கே
இது முடிஞ்சதோட அதுக்கு அடுத்தது உங்களுக்கு.
இதை உங்கள் முன்னால் மில்க் பண்ணுங்க.
ஆமா, ஆளுங்க மாதிரி செங்கல் எடுத்துடுங்க.
ஏய் ஒரு ரவுண்ட் ஆயிடல. சரி சரி அப்படியாவது உடப்பா உடைக்கட்டா உடைக்கட்டா.
பின்னால இருக்கட்டு.
ஏய் கம்ப்யூட்டர்ல
அப்படின்னா
பின்னாடி
கைய வந்து பெண்டு போட்டு அவுட்டு. இப்படி தூக்கி பிடிச்சு வைக்கணும். இப்படி அப்படியே தான் வைக்கணும். இப்படி வைக்க கூடாது.
இதோ உங்கள் முன்னாடி ஜப்பானி மாடம் ரஞ்சித்.
இன்னைக்கு தானே, நாளைக்கு காலைல வர வைக்கலாமே.
இதோ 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 அதோ ஆகா ஆகா ஆடுகளத்தில் பானை அப்படியே உடச்சாப்பா.
அப்படி வைக்க கூடாது. இப்படி ஸ்ட்ரேட்டா நின்று பிடிக்கணும். கைய மடக்க கூடாது. ஆமா,
ஓடுறாடா.
அஞ்சு ரூபா அப்படி உடச்சா.
ரெண்டு வச்சுட்டே இருக்கணும் அப்படி.
தம்பி முட்டை உடைப்பாரா?
வாய்ப்பே இல்லை கோபால்.
முட்டை உடைத்தல் போட்டியில் இன்னும் அநேக நண்பர்கள் கலந்து கொள்ளலாம் என்று நாங்கள் நினைக்கிறோம்.